ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை யூஸ் பண்ணி நம்ம வந்து முறுக்கு ட்ரை பண்ண போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அரை கப் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையை வறுத்து மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவையும் வேர்க்கடலையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு இப்போ வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும், அதனால தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக வேர்க்கடலையை அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு பிசையறதுக்கு நல்லா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரத்துக்கு 3/4 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வேர்க்கடலை விழுதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மாவு வந்து ரொம்ப இலக்கமாயிடும். மாவு பிசையும் பொழுது நமக்கு தண்ணி பத்தலைனா கூட நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வேர்க்கடலை அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அரிசி மாவு எக்ஸ்ட்ரா போட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். அரிசி மாவு அதிகமாகவும் வேர்க்கடலை கம்மியாகவும் ஆகிடும். அதனால் வேர்க்கடலை அரைக்கும் போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நான் சூடு பண்ணி சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் நம்ம ஆட் பண்ணால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு வந்து பாருங்கள் இன்னும் நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது. இப்போ வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டியாக, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கமாக இருந்ததுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிடும் முறுக்கு. அதே சமயம் கெட்டியாக இருந்ததுன்னா நம்மளால் முறுக்கு வந்து பிழியவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிழியறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி விரலை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக உள்ளே போகணும் மாவு. இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. முறுக்குக்கு இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே முறுக்கு செய்யும் போது முறுக்குழலை வந்து எண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து மாவு ஒட்டாமல் ஈஸியாக ப்ரெஸ் பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி எடுத்து நல்லா உருட்டிக்கிட்டு நம்ம முறுக்குழால போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கரண்டி மேலே நம்ம முறுக்கு சுட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கார்னரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி விடுங்க, அப்போ தான் முறுக்கு பிரியாமல் வரும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லைன்னு தெரியும். இப்போ நம்ம கரண்டியில் சுற்றி வச்சுருக்கிற மாவு வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம்.
முறுக்கு வந்து அப்பப்போ திருப்பி கொடுங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுர வர மாதிரி பொங்கி வரும். அதுக்கப்புறம் முறுக்கு வெந்துருச்சுன்னா அந்த கொதியெல்லாம் அடங்கிடும் பாருங்கள். இப்போ இந்த முறுக்கும் நல்லா வெந்துருச்சு, நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மாவை முறுக்கு பிழிஞ்சு எண்ணெயில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அரிசி மாவு கூட வேர்க்கடலை வச்சு நம்ம நல்லா டேஸ்டியாக முறுக்கு ரெடி பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா நம்ம எந்த மாவுமே சேர்க்கல. பொட்டுக்கடலை மாவு, உளுந்து மாவு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல. வெறும் வேர்க்கடலை, அரிசி மாவு ரெண்டையும் வச்சு நம்ம நல்லா டேஸ்டியாக சூப்பராக முறுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டில் உங்களுக்கு முறுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஒரு முறையாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. சும்மா தொட்டாலே உடையுது பாருங்கள். முறுக்கு டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி மாவு வேர்க்கடலை இருந்ததுன்னா உடனே நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.